ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமிகே தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் உங்களை கடனிலிருந்தும் கண்டத்தில் இருந்தும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்தும் காப்பாற்றக்கூடிய தெய்வம், உங்களுடைய வருமானத்தையும் வாழ்க்கையும் மாற்றக்கூடிய ஒரே தெய்வம், கேட்ட உடனே வரத்தை கொடுக்கும் ஒரு தெய்வம். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நீங்க வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் மற்றும் அதனுடைய வழிபாடுகளை தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். சோ கண்டிப்பா இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. ஏன்னா தெய்வங்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தாலும் படிப்புக்கு சரஸ்வதி, காசு பணத்திற்கு லட்சுமி அப்படின்று தெய்வத்திற்குனே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்கள் உண்டு. கல்வியை போய் நம்ம லட்சுமி தேவிட்ட கேட்டா கிடைக்குமா? அதே போல காசு பணத்தை போய் நம்ம சரஸ்வதி தேவிட்ட கேட்டா கிடைக்குமா? உங்களுக்கே ஒரு சந்தேகம் வருது இல்லையா? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் இல்லையா? அப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் அதிதேவதை தெய்வமாக இருக்கும், சக்தி படைத்ததாக இருக்கும். அப்படித்தான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் சக்தி படைத்ததாக இருக்கும். அதுவும் குறிப்பா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தெய்வம் ஒவ்வொரு ராசினருக்கு மிகுந்த யோகத்தை அள்ளி கொடுக்கும். அப்படிப்பட்ட தெய்வம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய மேசராசிக்கு யார்? அதைத்தான் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மேசராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் எட்டு வயசுல இருந்து எண்பது வயது வரை உள்ளவர்களுக்கு உண்டான முழுமையான பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கஸ் லிங்க் தாரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அவனது நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பனிரெண்டாம் வீடான மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருந்து விரயச்சனியா அவருடைய சனி பயிற்சியை ஆரம்பிச்சுட்டாருன்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? சோ அடுத்து ஜென்ம சனி, அதுக்கடுத்து குடும்ப சனியாக மாறுவார். கிட்டத்தட்ட ஏழரை வருடங்கள்ல ஒரு இரண்டரை வருடத்தினுடைய தொடக்கம் அவங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதனால பெரிய ஆபத்து, பெரிய பிரச்சனை எல்லாம் வருமா அப்படின்ற ஒரு பயம் ஏற்படலாம் உங்களுக்கு. ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க, நிலையான ஒரு சொத்து, நிரந்தரமான ஒரு வருமானம், அதே போல உண்மையான உறவுகள் அப்படின்றத கொடுக்கக்கூடியதே இந்த ஏழரை சனி காலகட்டத்துல தான். சரிங்களா? வாழ்க்கையை செதுக்கும். அதனால எந்த விதமான பயப்பட வேண்டாம். நிரந்தரமான வாழ்க்கை, நிரந்தரமான வேலை தொழில், நிரந்தரமான ஒரு சொத்து அப்படின்றது இந்த ஏழரை சனியில மட்டும்தான் உருவாகும். ஓகேங்களா? சோ அப்படிப்பட்ட வாய்ப்பை கண்டிப்பா சனி உங்களுக்கு கொடுப்பாரு, நீங்க பயப்பட வேண்டாம். மேலும் பதினொன்றில் இருக்கக்கூடிய rahu பகவான் பண வரவு விஷயத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறை வைக்க மாட்டாரு. கண்டிப்பா பண வரவுகள் கிடைக்கும்.
குரு பகவான் கூட உங்களுடைய மேசத்திற்கு மூன்றாம் இடம் மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு இந்த வருடம் பயிற்சி அடைஞ்சு அர்த்தாஷ்டம குருவாக தொடங்குவார். சரிங்களா? சோ குருவாலும் பெரிதளவு தீமைகள் கிடையாது, பயப்பட வேண்டாம். ketu பகவான் உங்களுடைய மேசராசிக்கு ஐந்தாம் வீடான சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். இதுதாங்க ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். என்ன அப்படின்னா, ஐந்தாம் வீடு தான் தெய்வம், அதாவது குல தெய்வத்தை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். மேலும் இஷ்ட தெய்வங்கள், தெய்வ வழிபாடுகள் இந்த பிறவியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடியது இந்த ஐந்தாம் வீடு தான், அதிர்ஷ்ட வீடுன்னு சொல்லுவோம். அதுல ketu பகவான் அமர்ந்திருக்கிறார். ஓகேங்களா? சோ அப்படி பார்க்கும்போது இந்த வருடம் ஒரு தெய்வங்கள்ல ஒரு நான்கு தெய்வம் உங்களை காப்பாற்ற போகுது. ஒரு நான்கு தெய்வம் மிக மிக முக்கியமான தெய்வங்களா இருக்க போகுது. சோ நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த நான்கு தெய்வங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? சோ அதுல முதல் தெய்வமா வரக்கூடியது சிவன் தாங்க. இந்த ஐந்தாம் வீடு சிம்மம், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான், நவ கிரகத்தினுடைய தலைவர். அதுல ஞானக்காரகன் மோட்சக்காரன் அமர்ந்திருக்கிறார். சோ மேச ராசி ஒரு ஆண் ராசி, சிம்ம ராசியும் ஒரு ஆண் ராசி. அப்படி பார்க்கும்போது நிச்சயமா மேச ராசிக்காரர்கள் சிவ வழிபாடு, பௌர்ணமி தினத்தன்று சிவ வழிபாடு தவறாம பண்ணிக்கங்க. அப்படி பண்ணா என்னங்க நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சர்பதோஷம், பித்ருக்கள் தோஷம், முன்னோர்களுடைய சாபம் இதெல்லாம் இருக்குது, இதனால எனக்கு ஒரு தடை இருக்குது அப்படின்னா அந்த தடை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விலக வேண்டும் என்றால், சரிங்களா, பிரதோஷத்தன்றோ பௌர்ணமி தினத்தன்றோ சிவ வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு குறையும் மறையும். ஓகேங்களா? அதே போல தவறியவர்களுடைய ஆன்மாக்களால ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா அதில் மாறும். ஓகேங்களா? அடுத்தபடியா என்னுடைய கணவருக்கும் எனக்கும் சண்டை சச்சரவு அதிகமான முறையில் இருக்குது, காதல் தோல்வி, காதல் ஏமாற்றம், கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்னா அந்த பிரச்சனை சரி பண்ணக்கூடிய தெய்வமாக இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடியது ஆஞ்சநேயர். உடல் மனிதனாகவும் தலை வேறமதாகவும் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் ஆஞ்சநேயரோட வழிபாடு கண்டிப்பா வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்கள்ல வழிபாடு செய்கின்ற போது ஆஞ்சநேயருக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். குறிப்பா நீங்க உளுந்த வடை மாலை சாற்றி வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? அதை தவறாம பண்ணிக்க. இந்த கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், காதல் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் செய்யுங்க. ஓகேங்களா? சோ அதற்கு அடுத்த ஒரு தெய்வமாக கண்டத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய தெய்வம், கடனிலிருந்து காப்பாற்றக்கூடிய தெய்வமாக கால பைரவர் உங்களுக்கு இருக்க போறாரு. ஏன்னா பனிரெண்டுல விரய சனியாக சனிவான் இருக்கிறார், செலவை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய சனிவான் இருக்கிறார். சனி பகவானுடைய குருநாதர் தான் கால பைரவர். அப்போ செலவை சனிவான் கட்டுப்படுத்தணும்னா அது அவருடைய குருநாதர் கால பைரவரை வழிபாடு செய்யும் போது மட்டுமே. அப்போ கடன் பிரச்சனையிலிருந்தும் விரய செலவுகள்ல இருந்தும் எதிர்பாராத விபத்துகள்ல இருந்தும் காப்பாற்றக்கூடிய தெய்வம் உங்களுக்கு கால பைரவர் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சோ அப்படிப்பட்ட கால பைரவரையும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஞாயிற்றுக்கிழமை கால பைரவருடைய வழிபாடுகள் பெரிதளவு உங்களுக்கு நன்மையில கொடுக்கும், உங்களை பல விதத்திலிருந்து காப்பாத்துங்க. ஓகேங்களா? ஸோ அதனால ஞாயிற்றுக்கிழமை வழிபாடை தவறாம மிஸ் பண்ணாம பண்ணிருங்க. குறிப்பிட்ட இந்த ராகுகால நேரத்தில் கூட கால பைரவர் வணங்கலாம். ஓகேங்களா? இந்த ராகுகால முடிஞ்ச பிறகு ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு குரு ஓரை வரும்.
ஸோ அந்த ஓரையில் சனிபகவானுடைய குருநாதரான கால பைரவரை சந்தன அபிஷேகமோ அல்லது சந்தனம் வாங்கி கொடுத்தோ நீங்க உங்க பேருக்கு அர்ச்சனை இதெல்லாம் செய்யும்போது பெரிதளவு ஒரு மாற்றங்கள் நடக்கும். பெரிய ஆபத்துல இருந்து நீங்க தப்பிச்சிக்க முடியும். ஸோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ எப்பேற்பட்ட ஆபத்து பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல இருந்து நீங்க தப்பிக்க முடியும். கால பைரவ வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. நோய் முதல் கண்டம் வரை தப்பிக்க முடியும். சரிங்களா? ஸோ அதற்கு அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு தெய்வம் அப்படின்னா கண்டிப்பா விநாயகர் தாங்க. ஸோ உங்களுக்கு புதுசா ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. நான் வேலைக்கு அப்ளிகேஷன் எழுதி போட்டிருக்கிறேன், தொழில் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், நான் ஒரு வரன் பார்க்க போறேன், பொண்ணு பார்க்க போறேன், இல்ல மாப்பிள்ளை பார்க்க போறேன், சரிங்களா? இல்ல நான் வெளிநாடு விஷயத்துக்கு முயற்சி பண்ண போறேன், புதுசா நான் படிக்கிறதுக்கு அப்ளை பண்ண போறேன் இப்படின்னு புதிய முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கு அந்த முயற்சியில் எடுத்த உடனே ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேசராசிக்காரர்களுக்கு விநாயகர் உங்களுக்கு இருக்க போறார். சோ விநாயகருடைய வழிபாடு, அதுவும் ஒரு விடலை தேங்காய், ஒரு செதற தேங்காய் போட்டு உடைச்சிட்டு அந்த காரியத்தை ஆரம்பிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் ஜெயம் உங்களுக்கு உண்டு. அதுவும் குறிப்பிட்ட நாட்கள் வச்சுங்க. இந்த செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தெல்லாம் நீங்க அந்த விநாயகருக்கு அந்த வழிபாடு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை வழிபாடு விநாயகர். அப்படி அந்த விநாயகருக்கு ஒரு விடலை தேங்காய் உடைச்சிட்டு அந்த ஒரு தொழிலை, அந்த ஒரு காரியத்தை, அந்த ஒரு முயற்சியில் நீங்க ஈடுபட்டீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றிகள் கொடுக்கும், வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இப்படி இந்த விநாயகருடைய வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நான்கு தெய்வங்கள் தாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க கேட்ட உடனே ஒரு வரத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக உங்களுக்கு இருக்க போகுது. உங்களை பல பிரச்சனை காப்பாற்றக்கூடிய தெய்வங்களாக இருக்கு. மற்றதெல்லாம் தெய்வம் இல்லையாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாம். கண்டிப்பா எல்லா தெய்வங்களுமே உங்களுக்கு முழு அனுகிரகத்தை கொடுத்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த நான்கு தெய்வங்கள் உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய வேண்டுதலுக்கு உடனே பதில் கொடுக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கும். சரிங்களா? சோ கண்டிப்பா அப்படிப்பட்ட வழிபாடை பண்ணிக்கங்க, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் இது எல்லாத்தையும் தாண்டி குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? சோ குலதெய்வ வழிபாடும் தவறாம மிஸ் பண்ணா பண்ணிங்க. குறிப்பா மேசராசிக்காரங்க உங்க குலதெய்வம் கோயில்கள்ல ஏதாவது வேண்டுதல் பரிகாரம் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வருஷம் பண்ணி முடிச்சிருங்க. ஏன்னா அஞ்சுல ketu இருக்கிறாரு. ஸோ அதை தடையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ குலதெய்வம் தான் முதல்ல உங்களுக்கு வழிபடணும். குலதெய்வத்திற்கு ஏதாவது வேண்டுதல் பரிகாரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வருஷம் மிஸ் பண்ணிடக்கூடாது, அதை கம்ப்ளீட் பண்ணிடணும், அதை செஞ்சு முடிச்சிருங்க. சரிங்களா? மற்றபடி பயப்படாம இருக்கலாம். சரிங்களா? ஸோ நல்ல நண்பர்களே, ஐ மீன் மேச ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலன்களை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அடுத்து நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி திருவடி சரணம்.